வணக்கம், வாழ்க வளமுடன். நேற்று சுதந்திர தினத்தன்று கிளியனூர் சிவன் கோயிலுக்கு போகணும் என்று கிளம்பி போனேன். போகிற வழியில் தைலாபுரம் வழியாக போகும்போது ஒரு போர்டு பார்த்தேன், மருந்தீஸ்வரர் கோயில். மருந்துனோடனே நம்ம மண்டையில் அலாரம் அடிக்கும். சரி, இன்றைக்கி வாய்ப்பு இருந்தால் இந்த கோயிலுக்கும் போகணும்னு நினச்சிட்டு முதல்ல கிளியனூர் கோயில் போய் பார்த்தேன். கிளியனூர் கோயில் பார்த்து முடிச்சுட்டு திரும்ப தரிசனம் முடிந்து வரும்போது மறக்காமல் மருந்தீஸ்வரர் கோயிலையும் பார்த்துணுன்னு சொல்லி ஊருக்குள்ளே போனேன். நல்ல ஒரு வழிகாட்டும் பலகைகள்லாம் நிறையா வச்சுருக்கிறாங்க. அதனால் எனக்கு பெரிய கஷ்டம் இல்லை இந்த கோ கோயிலுக்கு போய் சேர்றதுக்கு. மருந்தீஸ்வரரை பார்க்குறதுக்காக போனது ஒரு ஊர் உள்ள ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போக வேண்டி வந்தது. நல்ல ரோடு, எந்த கஷ்டமும் இல்லை. அங்கே போனால் ஒரே சந்தோஷம். அப்படி ஒரு அருமையான கோயில், அப்படி ஒரு அருமையான பராமரிப்பு, மிக தூய்மையாக மிக ரம்மியமாக மரங்கள் சூழ்ந்து, குறிப்பாக சொல்லுவேன்னா வன்னி மரத்தில் தொடங்கி சந்தன மரம், பன்னீர் பூ மரம், கடம்ப மரம், ஆலமரம், வேப்ப மரம், நாவல் மரம், அத்தி மரம், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ மரங்களை வச்சு பராமரிச்சிருக்காங்க. எல்லா மரமும் குறைஞ்சது ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகள் முதிர்ந்த மரங்கள். மிக அருமையான ரம்மியமான சூழலோடு இருக்குது. கோயில் மிக அருமையாக வடிவடி வடிவமைக்கப்பட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இங்கே ஒரு லிங்கம் இருந்ததாகவும் பழைய காலத்தில் பூஜிக்கப்பட்ட ஒரு லிங்கம், கோயில் இல்லாமல் ஒரு லிங்கம் மட்டும் கிடச்சிருக்குது. அதுக்கு ஒரு கொட்டா போட்டு அங்கே சிவனை வழிபட்டு கொண்டு இருக்கும்போது அது தீப்பிடித்து எரிந்ததாகவும், அந்த தீப்பிடித்து எரிந்ததுக்கு அப்புறம் இந்த கோயிலை கட்டணும் என்கிற உந்துதல் வந்திருக்குது. அப்படி உந்துதல் வரும்போது சில நல்ல உள்ளங்கள் சேர்ந்து அதை சிறப்புற செய்யும் போது அங்கே இருந்த லிங்கம் சேதமடைந்து உள்ளது. அதனால் என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கும் போது அந்த ஊர்லேயே இன்னொரு இடத்துல இன்னொரு லிங்கம் இருப்பதாக கேள்விப்பட்டு அந்த லிங்கத்தையும் கொண்டு வந்து இந்த கோயிலில் பிரதிஷ்டை பண்ணி அதை முதல் லிங்கமாக, பின்னமாகாத லிங்கத்தை முதல் லிங்கமாகவும், பின்னமாகிய லிங்கத்தை பின்பக்கம், அந்த லிங்கத்துக்கு பின்பக்கமும் பிரதிஷ்டை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. அதனால தான் இந்த கோயிலில் மிக ஆச்சரியமான விஷயம், கோயிலுக்கு எதுக்கு சிவனை நோக்கி இரண்டு நந்தி தேவர்கள். ஏன் இந்த ரெண்டு நந்தி தேவர்கள் இங்கே ஒரு சில இருக்கிறாங்கன்னு பார்த்தா உள்ளேயும் ரெண்டு லிங்கம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலில் பின்பக்கம் இந்த கோயிலே வளர்ந்த ஒரு நந்தி தேவர், அதாவது வெள்ளை கலரில் இருந்த காளமாடு ஒன்று இறந்த பிறகு அதோட ஜீவசமாதியையும் கோயில் பின்பக்கம் வச்சுருக்கிறாங்க. அதுக்கு மேலேயும் ஒரு நந்தி பிரதிஷ்டை செஞ்சுருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கோயிலை சுற்றி எல்லா தெய்வங்களின் அனுக்கிரகமும் நாம் பெற வேண்டும், ராகுகேது தோஷங்கள் நீங்க வேண்டும் என்ற குறிக்கோளோட எல்லா கடவுளரின் உருவங்களும் சிலைகளும் அமைக்கப்பட்டு எல்லாமே சிறப்புற. அது மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளேயே ஒரு பெருமாள் கோயிலும் அமைச்சிருக்கிறாங்க. சிவனை தரிசித்துட்டு பெருமாளையும் தரிசிக்கும் வாய்ப்பு இங்கே நம்மளுக்கு கிடைக்குது. ஐங்கிரீவர் கோயிலும் இருக்கிறது, கஜலட்சுமி கோயில் இருக்குது, விநாயகர் கோயில் இருக்குது, முருகன் கோயில் இருக்குது, நவகிரகங்கள் தனியாக இருக்கிற பிரம்மா சரஸ்வதி கோயில் தனியாக இருக்கிறது. மிக சிறப்பான அமைப்புடன் எல்லாமே ஒரு பழமையான லிங்கத்தையும் பழமையான கோயிலையும் புனரமைக்கும் போது மிக சிறப்பாக சிரத்தையுடன் அந்த இடத்த அமைச்சிருக்கிறாங்க. இந்த இருக்கிற சுவாமி பேர் தான் மருந்தீஸ்வரர். இந்த மருந்தீஸ்வரருக்கு நல்லெண்ணெயால் அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேகம் பண்ணப்பட்ட நல்ல எண்ணெயை பிரசாதமாக கொடுக்குறாங்க. அந்த பிரசாதம் உள்ளுக்கும் சாப்பிடலாம், வெளி உபயோகமாகவும் நோய் தீர்ப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது. பலர் தொலைதூரங்கள்லேருந்து கூட இதை வந்து வாங்கி போய் பயன்படுறாங்க. பயன்பெற்றவங்க திரும்ப வர்றாங்க. அப்படிங்கிற வரலாறு இருக்கும்போது நம்ம பாண்டிச்சேரிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க ஏன் இதெல்லாம் கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்க்கக்கூடாது? நோய் நீக்கும் நல்லெண்ணெய் பொதுவாகவே அதுவும் சிவனின் திருமேனியில் பட்டு வரும்போது அதன் சிறப்பு அதிகமாகிறது. ஸோ அப்போ அந்த நல்லெண்ணெயை வாங்கி ஒரு சிறு பலன் உங்களுக்கு கிடைச்சா கூட போதுமே, ஏன் நீங்கள்லாம் முயற்சி பண்ணி பார்க்கக்கூடாது? ஒரு ஒரு மாலை பொழுதில் டூ வீலரில் போகிற தூரத்தில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. மிக சிறப்பான கோயில். எனக்கு ரொம்ப திருப்தியாகவும் மன சந்தோஷமாகவும் இருந்தது நேத்தி. அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கிற கோபுங்கிற சிவாச்சாரியார் மிக அருமையாக அந்த தொனி, பேசும் தொனி, அந்த மந்திரங்களை உச்சரிக்கும் தொனிங்கிறது மிக சிறப்பு. இதெல்லாம் அனுபவிக்கணும். நீங்கள் ஏதோ போகிறோம், எங்கேயோ கூட்டமாக இருக்கிற கோயிலில் போகிறோம், யார்ரா நீ ஏன்டா உள்ளே வந்தங்கிற மாதிரி பார்க்குறவங்க இடத்துக்கெல்லாம் நம்ம போகிறோம் தொலை தூரங்களுக்கு. இந்த மாதிரி நம்ம பக்கத்துலேயே இருக்கிற அருள் நிறைந்த நல்ல கோயில்கள் நீங்கள் ஒன்றுமே வேணாங்க, நம்ம சாமி அருள்ங்கிறதெல்லாம் விட்டுட்டு இந்த கொஞ்சம் யதார்த்தமாக பேசணும்னா அந்த கோயிலில் போய் நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் உட்காந்துட்டு அங்கே இருக்கிற காற்றை சுவாசிச்சுட்டு வந்தீங்கன்னாலே உங்கள் நோய் நீங்குங்கிறது என்னோடய கணிப்பு. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்கெல்லாம் இந்த மருந்தீஸ்வரர் கோயிலை தவறாமல் சென்று தரிசிக்கவும். ஏன்னா நோய் நீக்கும் ஒரு இறைவன் போது நம்ம ஏன் அதை முயற்சித்து பார்க்கக்கூடாது? நமக்கு நல்லது நடந்தால் அதை நாலு பேருக்கு சொல்லணுங்கிற உணர்வு முதல்ல நம்மளுக்கு வரணும். இந்த மாதிரியான இடங்களுக்கு நான் போகும்போது எனக்கு ஏற்படக்கூடிய அந்த உணர்வுபூர்வமான விஷயங்கள் உங்கள் கூட பகிர்ந்துக்கிற மாதிரி நீங்களும் மற்றவங்களுக்கு சொல்லணும் இந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு வந்து. அதனால் மருந்தீஸ்வரர் கோயில் நேற்று எனக்கு ஒரு மறக்க முடியாத நாளாக அமைந்த கோயில். வாழ்க வளமுடன்.